Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி தனிப்பாடல்களில் பல பட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய தனிப்பாடல்களில் ஒரு சிலதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அந்த பல பட்டடை சொக்கநாதரை பற்றி பார்க்குற பொழுது அந்த காலத்தில் பல சொக்கநாத புலவர்கள் இருந்திருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தரையும் தனி தெரிவிக்கிறதுக்கு பிரித்து சொல்கிறதுக்கு வந்து அவங்களுடைய ஊர் பேரோ அல்லது அவங்களுடைய தொழிலின் பேரோ முன்னாடி வச்சுக்குப்பாங்க. இப்போ கூட ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு கொ ரெண்டு ஒரே கிளாஸில் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர் பேரை வச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல இவருக்கு வந்து பல பட்டடை அப்படிங்கிற ஒரு அவர் செய்த தொழிலின் அடிப்படையில் அவருக்கு பல பட்டடை சொக்கநாத புலவர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இவருடைய தந்தை பெயர் சொக்கலிங்கம் பிள்ளை. இவர் பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவரை ஆதரித்தவர் யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா நரசிங்க நாயகர். சரி, இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாக இருக்கக்கூடியது அந்த பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. இன்னும் நிறையா பார்த்துக்கிட்டோம்னா மதுரை சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையும் பற்றி அதிகமான பாடல்களை பாடியிருக்காரு. மதுரை மும்மணி கோவை, மதுரை யமக அந்தாதி, தேவை உலா, பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது, அழகர் கிள்ளை விடு தூது, இந்த மாதிரி பல நூல்கள் எழுதியிருக்காரு. அடுத்தது அந்த அவரை ஆதரித்த அந்த நரசிங்க நாயகர் மீது வள மடல் அப்படின்னு ஒரு நூலை இயற்றியிருக்கிறாரு. இந்த பல பட்டடை சொக்கநாதர் அப்படின்னாவே படிக்காசு புலவரை பற்றி பாடின பாடல் எல்லாத்துக்குமே நினைவுக்கு வரும். தொட்டாலும் கைமணக்கும், சொன்னாலும் வாய்மணக்கும், துய்ய சேற்றில் நட்டாலும் தமிழ் பயிராய் விளைந்திடுமே அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள் எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த பாடலிருந்து நம்ம அவர் எழுதிய தனிப்பாடல்கள் ஒரு சிலதை பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
படிக்காசு புலவர் பாடலை புகழ்ந்து பாடியது. படிக்காசு புலவனுடைய பாடலில் இருக்கக்கூடிய இனிமை, நயம், அழகு அதை உயர்த்தி சொல்லும் வகையில் அமைந்த பாடல் தான் இது. மட்டாரும் தென்கலந்தை படிக்காசன் உரைத்த தமிழ் வரைந்த ஏட்டை பட்டாலே சூழ்ந்தாலும் மூவுலகும் பரிமளிக்கும். பரந்து அவ்வேட்டை தொட்டாலும் கைமணக்கும், சொன்னாலும் வாய்மணக்கும், துய்ய சேற்றில் நட்டாலும் தமிழ் பயிராய் விளைந்திடுமே, பாட்டிலொரு நளினம் தானே. மட்டாரும் தென்கலந்தை படிக்காசன். இதில் என்னென்னா மட்டாரும் அப்படிங்கிறது மட்டு அப்படின்னா தேன், அது ஆறும் அப்படின்னா ஒழுகும். அந்த தேன் ஒழுகக்கூடிய பூக்கள் நிறைந்த அந்த தென்கலந்தை பகுதி. அந்த தென்கலந்தை அப்படிங்கிறது களத்தூர் பகுதி. அதில் வாழக்கூடிய படிக்காசன் உரைத்த தமிழ் வரைந்த ஏட்டை, அந்த படிக்காச புலவர் எழுதிய அந்த இந்த ஏட்டை பட்டாலே சூழ்ந்தாலும், பட்டு துணியால் மூடி வச்சாலும் மூவுலகம் பரிமளிக்கும். பரிமளிக்கும் அப்படிங்கிறது நறுமணத்தை சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ராமச்சந்திர கவிராயர் பாடலில் பார்க்குற போது கூட வெள்ளிக்கு அந்த பூண்டுக்கு எதுக்கு நறுமணங்கள் கலக்கக்கூடிய பல நறுமணங்களை சேர்க்கணும் அப்படின்னு கூட அதை பார்த்தோம். ஸோ பரிமளிக்கும், அந்த பரிமளித்தல் அப்படிங்கிறது நறுமணத்தை குறிக்குது. பட்டு துணியால் மூடுனாலும் அது மூ உலகுமே நறுமணம் மிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பரிந்து அவ்வேட்டை தொட்டாலும் கை மணக்கும், அந்த ஏட்டை கையில் எடுத்தாலும் என்னது அந்த கை மணக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னாலும் வாய் மணக்கும், துய்ய சேற்றில் நட்டாலும் தமிழ் பயிராய் விளைந்திடுமே. அதை சொன்னாலும் வாய் மணக்கும், நல்ல சேற்றில் அந்த ஓலையை நட்டாலுமே அது தமிழ் பயிராய் விளைந்திடும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நளினம் தானே அதனுடைய அழகு அப்படிங்கிறார். இந்த பாட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய பாட்டு, அதனால தான் இதை வந்து ஒரு தெரிஞ்சதுலேருந்து போகலாம் அப்படிங்கிறக்காக முதல் பாட்டாக சொல்கிறேன். அடுத்த பாடல்
பொற்கொல்லனுடைய இயல்பை உணர்த்தும் வகையில் சிவபெருமானினுடைய சிறப்பை கூறும் வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஒட்டாக ஒட்டியும் கால் பொன்னின் மாப்பொன் உபாயமதாய் வெட்டாது இரான் பணி செய்யாது இரான் செம்பொன் மேருவினை கட்டாக கட்டி கடுகளவாய் நிறை காட்ட வல்ல தட்டானுக்கு அஞ்சியல்லோ அணிந்தான் சிவன் சர்ப்பத்தையே. இந்த தட்டானுக்கு அப்படிங்கிறது அந்த தங்க வேலை செய்யக்கூடியவனை சொல்கிறாங்க. இவன் அந்த தட்டானுக்கு பயந்து தான் என்னமோ அந்த சிவன் எந்த விதமான பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களை அணியாமல் பாம்பினையே ஆபரணமாக அணிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஒட்டாக ஒட்டியும் கால் பொன்னின் மாப்பொன். அந்த கால் பொன்னின் மாப்பொன் அப்படிங்கிறது அந்த காலத்தில் சொல்லப்பட்ட கால் வராகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கால் வராகனில் இருக்கக்கூடிய மாப்பொன், இந்த மாப்பொன் அப்படிங்கிறது ஒரு மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மா அப்படிங்கிறது இருபதில் ஒரு பங்கு தான் என்னது மா. அந்த கால் வராகனில் இருக்கக்கூடிய ஒரு பொன், அந்த மா பொண்ணை கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்டது, நல்லதா த தங்கமாக இல்லையாங்கிறதுக்காகவே அதை என்ன பண்ணுவான், அந்த கல்லில் தீட்டியே என்னது அந்த அளவுக்கு அதைய தேய்ச்சி எடுத்துக்குவான், தந்திரமாக எடுத்துக்குவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வெட்டாத இரான், அதை தேய்ச்சி பார்க்காம இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் பணி செய்யாத இரான், பணி செய்யாத இரான் அதில் அதிலே என்னது எடுக்காமையும் இருக்க மாட்டான், அதிலிருந்து நகை செய்கிற பொழுதும் சில அந்த தங்க தங்கத்தை எடுக்காமையும் இருக்க மாட்டான் அப்படிங்கிறாரு. அடுத்தது செம்பொன் மேருவினை கட்டாக கட்டி கடுகளவாய் நிறை காட்டவல்ல தட்டான். அந்த மேருமலை, அந்த செம்மை பொருந்திய பொன்மலையாகி அந்த மேரு அளவினுடைய மலையை என்னது பொன்னையும் இறுக்கி, அந்த பொன் போன்று இருக்கக்கூடிய மலையும் இறுக்கி எப்படி கொண்டு வருவான், கடுகு அளவுக்கும் கூட கொண்டு வர அளவுக்கு அவனுக்கு திறன் இருக்குது. அந்த தட்டானுக்கு பயந்து தான் என்னமோ என்னது சிவன் சர்ப்பத்தையே ஆ அணியாக அணிந்தார் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒட்டாக ஒட்டியும் அதை தேய்ச்சி தேய்ச்சி அந்த கால் புண்ணில் கூட இத்தினூண்டு தங்கத்தை எடுத்துக்குவான். மீதி நகை செய்கிற பொழுது அதுலேயும் கொஞ்சம் தங்கத்தை எடுத்துக்குவான். அப்பேற்பட்டவன் அந்த மேரு மலையை, பெரிய மலையை கூட எனது செம்பொன் அந்த பொன்னாலாகிய பெரிய மலையே என்ன பண்ணுவான், அதை அதை சின்ன ஒரு கடுகு அளவும் கூட கொண்டு வரக்கூடிய திறமை உள்ளவனாக இருக்கிறான். அதுக்கு பயந்து தான் சிவபெருமான் வந்து பாம்பினை அணியாக அணிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். ஸோ சிவபெருமானினுடைய சிறப்பை கூறும் வகையில், பொற்கொல்லனுடைய தன்மையை கூறும் வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தலைவி இரங்கல்ல ஒரு பாடல். ஊரை சுடுமோ உலகம் தன்னை சுடுமோ ஆரை சுடுமோ அறியேனே, நேரே பொறுப்பு வட்டமான முளை பூவையரே இந்த நெருப்பு வட்டமான நிலா. தலைவி வந்து காதலனை பிரிஞ்சு ஏக்கத்தில் இருக்கிறா. அப்போ வானத்திலேருந்து வரக்கூடிய அந்த நில ஒளியானது அவளுக்கு மிகுந்த ஏக்கத்தை தருது. அப்போ அந்த ஒளியானது அவளுக்கு நெருப்பு மாதிரி இருக்குது. அந்த நெருப்பு பட்ட அந்த ஏக்கத்தில் அவள் என்ன சொல்கிறான்னா, அந்த நெருப்பினால் இந்த ஊரை சுற்றுமோ, இந்த இருக்கக்கூடிய அந்த ஊர் என்ன ஆகுது, ஊர் கொழுந்து விட்டு எரிஞ்சிருமோ, உலகம் தன்னை சுடுமோ, இந்த உலகை சுட்டு எரித்து அழிச்சிடுமோ, ஆறை சுடுமோ, இல்லை இந்த வேற உலகத்தில் யாராவது சுட்டு அவங்கள அந்த பொடி பொடியாக ஆக்கிருமோ அரியேனே அப்படின்னு சொல்கிறா. இந்த ஊரை கொளுத்திருமோ, இல்லை இந்த உலகத்தை தான் சுட்டு எரித்து அழிச்சிருமோ, இல்லை ஆறை சுடுமோ, இல்லை வேற யாராச்சும் அழித்து திருநீருமோ திருநீர் போல் பொடி பொடி ஆக்கிருமோ அரியேனே. நேரே பொறுப்பு வட்டமான முளை பூவையரே. இந்த இடத்துல பூவையரே அப்படிங்கிறது தோழியரை சொல்கிறாங்க. பூவை அப்படிங்கிறதுக்கு நாகனவாய் பறவைன்னு ஒரு பேரும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து தோழியரை சொல்கிறாங்க. ஸோ எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல். இந்த நெருப்பு வட்டமான நிலா, இந்த நிலாவிலேருந்து வரக்கூடிய ஒளியானது அந்த ஊரை சுடுமோ, எனக்கு என்னென்னு தெரியல சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு தலைவி தலைவனை பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஏக்கத்தில் கூறும் வகையில் அமைந்த பாடல் இந்த பாடல். சிவபெருமானினுடைய திருக்கோலத்தை உணர்த்தும் வகையில் நற்றா இரங்கலின் அடிப்படையில் ஒரு பாடல். பாணியிலே புள்ளிமான் பாகத்தே பச்சைமான் வேணிதனிலே ஒரு வெள்ளைமான் காணுமலர் செம்மான் உலவும் திருமறை காட்டு ஈசரே எம்மானுக்கு எங்கே இடம். பாணியிலே புள்ளிமான், இந்த பாணி அப்படிங்கிறது கை, கையிலே புள்ளிமான், நீ கையில் வச்சிட்டு இருக்கிறது அந்த புள்ளிமானை. பாகத்தே பச்சைமான், உன்னுடைய இடது பாகத்தில் பச்சைமான் அப்படிங்கிறது, பச்சை அப்படிங்கிறது இந்த இடத்துல கருப்பை சொல்கிறாங்க. கருமையாகி அந்த பார்வதியை பக்கத்தில் உன்னுடைய இடது பாகத்தில் வச்சுருக்கேன். வேணி தனிலே ஓர் வெள்ளைமான், வேணி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஜடையை சொல்கிறாங்க. ஸோ அந்த ஜடையில் ஒரு வெள்ளைமான் கங்கையை வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு மான் அப்படிங்கிறது ஒரு பொதுச்சொல். அந்த பொதுச்சொல்லை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் குறிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஸோ புள்ளிமான் அப்படிங்கிறது மானை சொல்லுது, அடுத்தது பார்வதியை சொல்லுது, அடுத்தது கங்கையை சொல்லுது. காணுமலர் செம்மான் உலவும் திருமறை காட்டு ஈசரே, அழகாக தோன்றும் அந்த தாமரை பூவில் வீற்றிருக்கக்கூடிய திருமகள் தங்குகின்ற அந்த திருமறை காட்டில் வாழுகின்ற ஈசரே. எம்மானுக்கு எங்கே இடம், என்னுடைய மகளுக்கு உங்ககிட்ட இடம் இல்லையா, உங்களுடைய இடத்துல இடம் இல்லையா என்னுடைய மகளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு நற்றா இரங்கல் அடிப்படையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாடல் எதை உணர்த்தும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய தோற்றத்தினுடைய சிறப்பை உணர்த்தும் வகையில் அமைந்த பாடல்.
தலைவி கூற்று, தலைவனை வந்து கவனிக்க நேரம் இருக்காது, குழந்தைய கவனிக்கிறதுக்கு தான் நேரம் இருக்குது, அப்படி தான் பொழுது கழியுது அப்படின்னு சொல்லும் வகையில் அமைந்த பாடல். ஏராட்டு பூந்தொங்கன் மோகனக்காரர் கினிய சுகம் பாராட்ட நாள் இனி யாழல்லவே, பசும் பொற்குழவி தாராட்டவும் சங்கிற் பால் பிள்ளை கூட்டி தடவி மஞ்சள் நீராட்டி மையிட போமே எனக்குள்ள நேரமுமே. ஸோ எனக்கு வந்து ஏராட்டும் பூந்தொங்கன் மோகனக்காரர், அழகிய அழகான மாலையை அணிந்த அந்த மோகனக்காரருக்கு இனிய சுகம் பாராட்ட அவரை கவனித்து கொள்ள எனக்கு நாள் இல்லையே, இனி நாள் இல்லையே. பசும் பொற்குழவி தாராட்ட, அந்த பச்சிளம் குழந்தையை சின்ன குழந்தையை தாளாட்டவும், சங்கில் பால் பிள்ளை அந்த சங்கில் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டவும், தடவி மஞ்சள் நீராட்ட மையிட, அந்த குழந்தைக்கு வந்து மஞ்சள் தடவி நீராட்டவும் மையிட்டு அந்த பொட்டு வைக்கவுமே எனக்கு நேரம் இருக்குது. ஸோ அந்த அந்த தலைவனை தலைவனுக்கு இனிய சுகம் பாராட்ட அதற்கு தகுந்தவளாய் இனி நான் இருக்க முடியாது அப்படிங்கிறது வகையில் அமைந்த பாடல் இது.
பார்வதி தேவியை சிவகாமி என்று வழிபடுவதன் காரணத்தை உணர்த்தும் வகையில் அமைந்த பாடல்.
அந்த கரும்பள்ளி பாசாங்கு சக்தி கண்ணம்படைச்சி நைந்த இடைச்சி குறத்திக்கு மாமி நவில் வளைச்சி சந்தம் புழுக்கச்சி பாம்பனையோனுக்கு தங்கச்சியாம் இந்த பரச்சியையோ சிவகாமி என்று ஏத்துவதே. அந்த கரும்பள்ளி அழகிய கரும்பு வில்லை கையில் கொண்டவள், பாசாங்கு சக்தி கையில் வந்து ஒரு கையில் பாசமும் இன்னொரு கையில் அங்குசமும் கையில் கொண்டவள். கண் அம்படைச்சி கண் வந்து எப்படி இருக்குதாம்மா, அம்பு போல இருக்குது, அம்பு போல கண்ணை உடையவள். நைந்த இடைச்சி நுண்ணிய இடையை உடையவள். குரத்திக்கு மாமி. இந்த இடத்துல குரத்திக்கு மாமி அப்படிங்கிறது வள்ளிக்கு மாமியாராக இருக்கக்கூடியதை சொல்கிறாங்க. நவில் வளைச்சி, இந்த வலை வீசிய கடவுளுக்கு சிவபெருமானுக்கு அந்த வலை வீசி ஒரு மீனவ பெண்ணாக பிறந்திருக்கக்கூடிய அந்த கதையை சொல்கிறாங்க. நவில் வளைச்சி, மீனவனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள். சந்தம் புழுக்கச்சி, அந்த சந்தனமும் புனுகும் சேர்ந்த கச்சு அந்த துணியை அணிந்தவளும். பாம்பனையோனுக்கு தங்கச்சியாம், அந்த பாம்பு மேலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளுக்கு தங்கை யாருன்னு கேட்டால் பார்வதி தேவியை தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த பெருமாளினுடைய தங்கையுமாக இருக்கக்கூடியவள். இந்த பறைச்சியையே, இந்த பராசக்தியையே சிவகாமி என்று எல்லோரும் வழிபடுவது சிறப்பு அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஸோ இந்த பார்வதி சிவகாமி தேவியினுடைய சிறப்பை உணர்த்தும் வகையில் இந்த பாடல். கையில் கையில் வந்து கரும்பு வில்ல வச்சுருக்காங்க. அடுத்தது ஒரு கையில் பாசமும் ஒரு கையில் அங்குசமும் வச்சுருக்காங்க. அவங்களுடைய கண் வந்து அம்பு போல் இருக்குது. இடை வந்து நுண்ணிய இடையாக இருக்குது. வள்ளி வள்ளிக்கு வந்து மாமியாராக இருக்காங்க. பெருமாளினுடைய தங்கையாக இருக்காங்க. கை சந்தனமும் புனுகும் சேர்ந்த கச்சு துணியை அணிஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த பராசக்தியை சிவகாமி என்று எல்லோரும் வழிபடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
நன்றி.